அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கருமுட்டை மற்றும் விந்தணுக்களின் தரத்தை அதிகரிக்க உதவும் உணவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். கருத்தரித்தலில் பெண்களுக்கு முக்கியமானது கருமுட்டை. அதே போன்று ஆண்களுக்கு விந்தணுக்களின் தரம் முக்கியமானது. இவற்றில் உண்டாகும் குறைபாடுகள் கருத்தரித்தலில் சிக்கலை உண்டு செய்துவிடும். ஒரு பெண் குழந்தை பிறக்கும் போதே 3 லட்சம் கருமுட்டைகளை கொண்டுதான் பிறக்கின்றன. குழந்தை வளரும் போது இந்த கருமுட்டையின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வரும். பெண் குழந்தை வளர்ந்து பூப்படையும் போது ஒவ்வொரு மாதமும் ஒரு கருமுட்டை மட்டுமே முழு வளர்ச்சி அடைந்து கர்ப்பப்பையை சென்றடையும். பிறகு இவை விந்தணுவுடன் இணைந்து கருத்தரித்தலை உண்டு செய்யும். கருமுட்டையானது விந்தணுக்களுடன் இணையாத நிலையில் கர்ப்பப்பை சுவருடன் இணைந்து இரத்தமாக வெளியேறும். இந்த உதிரப்போக்குத்தான் மாதவிடாய் சுழற்சி என அழைக்கப்படுகிறது. அதனால்தான் ஒவ்வொரு பெண்ணுக்கும் கருமுட்டை என்பது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. கருமுட்டை மற்றும் விந்தணுக்களின் ஆரோக்கியம் என்பது உணவிலும் அடங்கியிருக்கிறது. முழு வளர்ச்சி அடைந்த ஆரோக்கியமான கருமுட்டை மற்றும் தரமான விந்தணுக்கள் மட்டுமே ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்கும். கருவுற விரும்பும் தம்பதியர்கள் மருத்துவரை அணுகும்போது கருமுட்டை வளர்ச்சி மற்றும் விந்தணுக்கள் குறைபாடு பற்றி கூறியிருந்தால் நீங்கள் உங்களுடைய உணவு திட்டத்தை மாற்றுங்கள். அதில் முதலாவதாக புகைப்பழக்கம், மது பழக்கம் தவிருங்கள். இருவரும் மன அழுத்தம் இல்லாத மகிழ்ச்சியான வாழ்க்கையை திட்டமிடுங்கள். தூக்கம் போதுமான அளவு இருக்கட்டும். விந்தணுக்கள் அதிகரிக்க மாத்திரைகள் டாக்டர்கள் கொடுத்திருந்தாலுமே வீட்டில் உணவு முறையில் ஆரோக்கியத்தை கொண்டு வரலாம். அதில் முதலாவதாக பச்சை காய்கறிகள், குறிப்பாக கீரைகள். கீரையில் முருங்கைக்கீரை கொடுக்கலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, ஏலக்காய் போன்றவை சேர்க்க வேண்டும். பழங்களில் ராஸ்பெரி, ஸ்ட்ராபெரி, வாழைப்பழம் போன்றவற்றை அதிகம் கொடுக்க வேண்டும். அதே போன்று காய்கறிகள், பழங்கள் என எதுவாக இருந்தாலும் பச்சை, மஞ்சள், ஆரஞ்சு நிற பழங்கள், காய்கறிகள் எடுத்துக்கொள்ள வேண்டும். பெண்களின் கருமுட்டை வளர்ச்சிக்கும் இந்த உணவுகள் உதவும் என்றாலும் அதோடு பெண்கள் சிட்ரஸ் பழங்களை சேர்க்க வேண்டும். வாழைப்பழம், ஆரஞ்சு, அவகேடா என இன்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைந்த பழங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். மேலும் நல்ல ஊட்டச்சத்து என்பது நீங்கள் விரும்பும் உணவுகளை தவிர்க்க வேண்டும் என்பது அல்ல. சரியான உணவுகளை எடுத்துக்கொள்வது குழந்தையை பெற முயற்சிக்கும் போது புரதம், கார்போஹைட்ரேட், ஆரோக்கியமான கொழுப்புக்கள், விட்டமின்கள், தாதுக்கள் போன்ற சீரான உட்கொள்ளலுடன் ஆரோக்கியமான ஊட்டச்சத்தும் அவசியம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.